ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலன். அதாவது எல்லாருமே குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நீங்க கேட்கக்கூடிய பலன் நட்சத்திர பலன் ஒவ்வொரு வீடியோவா கொடுங்க சொல்லி எல்லாரும் கேட்டிருந்தீங்க. அதை பத்தின பலன் தான் இப்ப நட்சத்திர பலன். 27 நட்சத்திரத்துக்கும் எப்படிப்பட்ட ஒரு பலனை பத்தி நம்ம பார்க்க போறோம். உங்களுடைய குணம் என்ன, இதுல என்ன பார்க்க போறோம்னா உங்களுடைய குணம் என்ன, நீங்க எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் இல்ல இருக்கக்கூடாது, இதை பத்தி தான் ஃபுல்லாகவே இந்த வீடியோல பார்க்க போறோம். அது இல்லாம உங்களுடைய பிறப்பு ஜாதகம்னு சொல்லுவாங்க, இதான் விதி ஜாதகம். நட்சத்திரத்தை வச்சு உங்களுக்கு என்ன திசைகள் நடக்குது, என்ன புத்திகள் நடக்குது, அந்த திசை புத்தி வரும்போது உங்களுடைய வயசுக்கு ஏத்தாப்புல அங்க என்னென்ன பலனை ஒவ்வொரு கிரகம் கொடுக்கும், இதையும் பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான். இந்த நான் சொல்லக்கூடிய இந்த பொதுவான கேரக்டர், நீங்க எந்த விஷயத்துல போகணும், எந்த விஷயத்துல போனா உங்களுக்கு யோகமா இருக்கும், இதை நீங்க ஃபாலோ பண்ணாவே எல்லாமே உங்க வாழ்க்கையில வெற்றியா வரும். இது முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையோட ரகசிய பலன். இந்த பலன் நட்சத்திர பலன். 27 நட்சத்திரத்துக்கு நம்ம பலனை கொடுக்க போறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இதுல ஒவ்வொரு திசா புத்திக்கும், அதாவது நீங்க ஒரு நட்சத்திரம் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன திசை வரும், என்னென்ன புத்தி வரும், எதுல கவனமா இருக்கணும், எதுல கவனமா இருக்கக்கூடாது, இதை பத்தியும் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேச ராசியில வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திர அன்பர்களே, இது முழுக்க முழுக்க நட்சத்திர பலன். அதாவது இந்த அஸ்வினி நட்சத்திரம் 1 2 3 4 பாதத்துல பிறந்தவங்களுடைய பலனை பத்தி தான் ஃபுல்லா நம்ம வீடியோல பார்க்க போறோம். உங்களுக்கு எந்த திசை யோகமான திசை, எந்த திசை புத்தி வரும்போது யோகம் இல்லாத திசை, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த அஸ்வினி நட்சத்திர பொதுவான குணத்தையும் நம்ம ஃபுல்லாவே நம்ம பார்க்க போறோம். பொதுவா பாருங்க, மேச ராசிங்கிறது காலபுருஷனுக்கு இது 1வது ராசி. இது ராசிக்கு கிடையாது, நட்சத்திரத்தை மட்டும்தான் பலன். அதாவது உங்களுக்கு வரக்கூடிய திசா புத்தி, உங்களுக்கு என்னென்ன திசைகள் புத்திகள் சொல்லுவாங்க. உங்களுக்கு இத்தனை வயசுல இந்த திசை வருது, இத்தனை வயசுல இந்த புத்தி வருதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அதுக்கு ஏத்தாப்புல என்ன பலனை கொடுக்கும். ஃபர்ஸ்ட் நட்சத்திரத்துடைய குணத்தை பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவா பாருங்க, இந்த அஸ்வினி நட்சத்திரங்கிறது பாருங்க, அதோடைய குதிரை பாருங்க, அதாவது ஆண் குதிரையுடைய சிம்பிளை கொடுத்திருப்பாங்க.
நட்சத்திர குதிரைன்னா ஆண் குதிரையோட குணங்கள் இருக்கும் அஸ்வினில பிறந்தவங்கள்ட்ட இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த அஸ்வினத்துல பிறந்தவங்க பாருங்க, எதிருமே ஞானமான ஒரு அறிவு இருக்குங்கிறாங்க. ஏன்னா இந்த நட்சத்திரத்துடைய அதிபதி யாருன்னா கேது பகவான். அப்ப கேது வந்து பாருங்க, பெரிய இந்த முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள்லாம் இருக்கா பாத்தீங்களா? அந்த கேதுவுடைய காரகம் அவங்களுக்கு ஒரு சில பேருக்கு அப்படியே இருக்கும். இப்போ ஒரு காரியத்துல இறங்கிட்டாங்கன்னா அந்த காரியத்தை முடிக்காம முழுமையா ஒரு விஷயத்துல இறங்கிடுவாங்க. இதுதான் இந்த அஸ்வினி நட்சத்திரத்துடைய பொதுவான குணமே. இப்ப யாருக்குமே அடிபணிஞ்சு போக மாட்டாங்க, யாருக்குமே அடிபணிஞ்சு போக மாட்டாங்க. எதுலையுமே பாருங்க, ஒரு விஷயத்துல பிடிவாதம் பண்ணா அந்த விஷயத்தை அடையாம விட மாட்டாங்க. இதெல்லாம் பொதுவான குணம். அதாவது இந்த அஸ்வினில பிறந்துட்டாவே நிறைய பேர் மருத்துவர்கள், நிறைய பேர் இந்த எழுத்துக்கணிதம் சம்பந்தப்பட்ட விஷயம், நிறைய பேர் நிறைய ஃபீல்டு இருப்பாங்க. இதுல என்னன்னா 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4 பாதம். அஸ்வினில பிறந்தவங்களுக்கு 4 விதமான குணங்கள் இருக்குங்க. ஒரே குணத்தை எடுக்கக்கூடாது. அஸ்வினில பிறந்தா இவர் இப்படிதான் இருப்பான்னு இருக்கக்கூடாது. இது 4 பாதம் பிரியுது பாத்தீங்களா, 4 விதமான குணங்கள் இருக்கும். ஃபர்ஸ்ட் அஸ்வினத்துல பிறந்த 1ஆம் பாதத்துல பிறந்தவங்க, இதை எடுத்து பார்த்துக்கோங்க. நீங்க எத்தனாம் பாதம்னு பாத்துங்க. அஸ்வினில பிறந்த 1ஆம் பாதத்துல பிறந்தவங்க எல்லா விஷயத்திலும் பாருங்க கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க பாருங்க. எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய நபராக இருப்பாங்க. கொஞ்சம் தர்ம சிந்தனை, டக்குன்னு ஒருத்தர் உதவி பண்ற குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அதாவது அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு இந்த உதவி பண்ணக்கூடிய குணமும் கொஞ்சம் நேர்மையான குணமும் கொஞ்சம் பிடிவாத குணமும் அதிகமா இருக்கும். ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசுவாங்க. இப்போ ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை ஃபாஸ்டா போய் முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல 1ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா இந்த குணம் இருக்கும். அப்ப இதுலயுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட வாழக்கூடிய நபராக இவங்க அந்த 1ஆம் பாதத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. அதாவது அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல பிறந்தவங்க. அதே பாருங்க 2ஆம் பாதத்துல அஸ்வினி நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல பிறந்தவங்களுடைய குணத்தை எடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. என்ன எடுப்பாங்க, ரொம்ப நாகரிகமான குணம். எதுலையுமே பாருங்க ஒரு அனாவசியம் செலவு பண்ண மாட்டாங்க, வீண் செலவு பண்ண மாட்டாங்க, வெட்டி செலவு பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் சேமிக்கக்கூடிய பக்குவமான குணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். எல்லா கலையும் இவங்களுக்கு அத்துப்படி. இப்ப நிறைய பேர் இந்த கலை சம்பந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் இவங்களை இறக்கி விட்டு பாருங்க. அந்த அஸ்வினி நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல பிறந்தவங்க பயங்கரமான ஒரு டேலண்டான ஒரு குணம் இருக்கும் அவங்கள்ட்ட. அஸ்வினி நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு டேலண்டான குணம், பயங்கரமான அறிவாற்றல் குணம். நிறைய பேர் இந்த கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபாடு படுறது, இந்த பெரிய பெரிய இந்த கலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல போறது எல்லாமே பாருங்க இந்த அஸ்வினி நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இந்த ஃபீல்டுல ரசிப்பாங்க, ரசிக்கக்கூடிய நபரா இருப்பாங்க. ரொம்ப கற்பனை பண்ணக்கூடிய குணம் பயங்கரமா இருக்குங்க. அஸ்வினி நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல பிறந்தா இவங்களுடைய குணம் இப்படி இருக்கும். இதே அஸ்வினி நட்சத்திரத்துல 3ஆம் பாதத்துல பிறந்தவங்களுடைய குணம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு புத்திசாலியா இருப்பாங்க. எப்படி இருப்பாங்க? நல்ல ஒரு புத்திசாலியான குணம் இருக்கும், நல்ல டேலண்டான குணம் இருக்கும். ஏதாச்சும் மைண்ட்ல திங்க் பண்ணிட்டே இருப்பாரு. இவர் மாதிரி யாரும் திங்க் பண்ண முடியாதுங்க. பிரம்மாண்டமா சிந்திப்பாரு. ஆளுக்கு ஏத்தாப்புல தன்னை மாத்திக்கக்கூடிய குணம் இருக்கும். ஆனா பிடிவாதம் பண்ண ஒரு விஷயத்தை அடையாம விட மாட்டாரு.
எதுலையுமே பாருங்க தனிமையை விரும்பக்கூடிய குணமும் இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும் எப்படி பழகணும்னு சொல்லி பயங்கர பேர் இந்த தகவல் தொடர்பு, எழுத்து கணிதம் இது எல்லாமே பாருங்க இவங்க அந்த அஸ்வினத்துல பிறந்தவங்க பயங்கரமாக பெரிய நிறைய பேர் இந்த சயின்டிஸ்ட் பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் பாருங்க இந்த அஸ்வினத்துல மூணாம் பாதத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. தொழில்நுட்பம், இந்த கமிஷன் சம்பந்தப்பட்ட நுட்பம் எல்லாமே இவங்களுக்கு அத்துப்படியா வரும். அதாவது இந்த பல தொழில் பண்ணக்கூடிய மைண்ட் சிந்தனை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். கொடுக்கல் வாங்க பிசினஸ், அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு இதெல்லாம் நிறைய பேர் எடுத்துக்கலாம் இந்த அஸ்வினில பிறந்தவங்களுக்கு மட்டும். இதே ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க மருத்துவ ஃபீல்டு எடுத்துக்கலாம். அஸ்வினி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க மருத்துவம், காக்கி யூனிஃபார்ம் போகக்கூடிய தகுதி, அரசாங்க தொடர்பு போகக்கூடிய தகுதிலாம் அவங்களுக்கு இருக்கும் அதிகமாக. இதே மூணாம் பாதத்துல பிறந்தவங்க புத்திசாலியா இருப்பாரு. யாரா எப்ப நம்ம ஒரு காரியத்தை சாதி சொல்லி பயங்கரமா ஒரு பிரம்மாண்டமா சிந்திக்கிற குணம் இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பாருங்க அஸ்வினி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு இரக்க குணம் இருக்குங்க உங்கள்கிட்ட. நல்ல ஒரு இரக்க குணம், ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம் அதிகமா இருக்கும். குடும்பத்தை எடுத்து தாய் தந்தை மாதிரி பார்க்கக்கூடிய குணம் இருக்கும். அம்மா மேல நிறைய பாசத்தை காட்டுவாங்க, குடும்பத்தை மேல நிறைய அன்பு செலுத்துவாங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது மாதிரி வாங்கக்கூடிய யோகம் அவங்க மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம சொந்த இடம் வாங்கணும், சொந்த வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், பூமி வாங்கணுங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும். குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய பக்குவமான குணமும் அந்த அஸ்வினி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. அப்ப இதை நாலு விதமா இவங்களுடைய குணத்தை பிரிக்கலாம். என்ன கொஞ்சம் அஸ்வினி நாலாம் பாதத்துல பிறந்தா கொஞ்சம் எல்லா விஷயத்தையும் உணர்ச்சி வசப்படுவாங்க. டக்குன்னு ஒரு வேலையில கொடுத்தா படபடப்படன்னு அந்த பதஷ்ட குணங்கள் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஆனா ஒரு கற்பனையா திங்க் பண்ணி அந்த வேலையுடைய கேரக்டரா மாறி கரெக்டா போய் முடிச்சிருவாங்க அந்த வேலையை அப்படிங்கிற குணம் இருக்கும். இவங்க சொன்னாலும் கேட்பாங்க, அவங்க சொன்னாலும் கேட்பாங்க. ஆனா இறுதி முடிவு இவங்க தான் எடுப்பாங்க. ரொம்ப தனிமையை விரும்பக்கூடிய குணம் கண்டிப்பாக இருக்கும் இந்த அஸ்வினி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க. இதான் இவங்களுடைய குணம். இப்ப நம்ம குணத்தை நான் கெஸ் பண்ணிட்டோம். அடுத்து இவங்களுக்கு வரக்கூடிய தசாபுத்தி என்ன வரும்? ஃபர்ஸ்ட்ல முதல்ல பாருங்க, இவங்களுடைய வரக்கூடிய முதல் தசாபுத்தி கேது தசை வரும். அப்ப ஆரம்பத்திலே பாருங்க, இந்த ஒன்னாம் பாதத்துல பிறந்த கேது தசை பார்த்தா கொஞ்சம் கேது தசை ஆரம்பத்துல வரும்போது கொஞ்சம் மருத்துவ செலவுகள், சின்ன சின்ன உடல் உபாதைகள், தடைகள், தாமதங்கள் இதெல்லாம் தாண்டி தான் வருவாங்க. இவங்களுக்கு எப்போதுமே இந்த கேது தசை வரும்போது கொஞ்சம் ஒரு பலவீனத்தை அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இந்த உடல் உபாதைகள், சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் நிறைய பேருக்கு பாருங்க, சின்ன சின்ன ஒரு தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்புனா கண்டிப்பாக வரும். இதே பாருங்க அடுத்து வரக்கூடிய தசாபுத்தி பார்த்தீங்கன்னா கேதுக்கு அப்புறம் சுக்கிர பகவானுடைய தசை வரும். உங்களுக்கு 20 வருஷம் சுக்கிர தசை. இப்ப அஸ்வினத்துல பிறந்தவங்க பாருங்க, மேக்சிமம் பாருங்க 25 27 வயசுக்குள்ள திருமணம் நடந்துரும். ஏன்னா இவங்களுக்கு சீக்கிரம் திருமணம் ஆகக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு உண்டு. அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் லக்கணத்தை பொறுத்து தான் முடிவு பண்ண முடியும். இது நட்சத்திரத்தை சொல்றேன். ஏன்னா சீக்கிரம் ஒருத்தரை டக்குன்னு திருமணம் பண்ணக்கூடிய குணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். அப்ப இந்த சுக்கிர தசை வந்துட்டாவே பாருங்க, இவங்களுடைய எண்ணங்கள்லாம் எப்படி வரும் தெரியுமா? வருமானம், இன்கம், குடும்பம், லாபம், காசு, பணம், இதை பத்தி தான் ரொம்ப சிந்திப்பாரு. அதாவது இவருக்கு மேக்சிமம் 7 வயசுக்கு அப்புறம் ஆரம்பிச்சு இங்க 27 வயது வரை 20, 23 வரை பாருங்க, வருமானம், காசு, பணம், இன்கம் இதை பத்தியே மைண்டு தாட்டு ஓடிட்டு இருக்கும். சொந்த தொழில் பண்ணணும்னு சொந்த கால நிக்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும். பொதுமக்களுடைய ஃபீல்டு நல்லா இருக்கும். நண்பர்கள் பழக்கம் நல்லா இருக்கும். ஆனா சீக்கிரம் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு வந்துடும் இந்த சுக்கிர திசையானது. அப்ப நிறைய பேருக்கு பாருங்க திருமணம் பண்ணிடுவாங்க. ஒரு சில பேர் திருமணத்துல ஒரு சில தடைகளை சந்திக்கிறப்ப ஒரு அமைப்பு வரும். ஒருவேளை யாருக்கும் சுக்கிர பகவான் போய் பலவீனம் ஆயிட்டாரு, சுக்கிர பகவான் மறைஞ்சிட்டாருன்னா கொஞ்சம் வருமானம் கஷ்டப்படுவாங்க. சுக்கிர தசை வந்த பிறகு நிறைய பேர் பாருங்க, எனக்கு நிறைய கிளைம் பண்ண இந்த சுக்கிர தசை வந்து எனக்கு யோகம் இல்லை அப்படிம்பாங்க. அப்ப என்ன காரணம், சுக்கிர பகவான் போய் ஏதோ ஒரு பாவகிரகத்தோடையோ இல்ல பாவகிரக சேர்க்கையோடையோ இல்ல பாவகிரகம் பார்த்தாவே பாருங்க வருமானம் சரியா இருக்காது, குடும்பம் சரியா இருக்காது, நண்பர்கள் பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒரு தடை இருக்கும். அதே மாதிரி ஒரு பொதுமக்களுடைய ஒரு மன வருத்தங்கள் கண்டிப்பா இருக்கும். இந்த சுக்கிர தசை வந்துட்டாவே 20 வருஷம் இவங்களை படுத்தி போடும் ஒரு சில பேருக்கு. அதாவது அஸ்வினி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல பிறந்துட்டாங்க, ஆரம்பமே என்ன வரும், குட்டி சுக்கிர தசை வரும்னு சொல்லுவாங்க. குட்டி சுக்கிரம் வந்தா பெற்றோருக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்தோம். ஒரு சில பேருக்கு கேட்டு பாருங்க, கண்டிப்பா சொல்லுவாங்க இந்த சுக்கிரதசை எனக்கு எந்த ஒரு மாற்றம் இல்லை. ஆனா இதே ஒரு சில பேர் பாருங்க சுக்கிரதசை யோகத்தையும் கொடுத்துருக்கும். அடுத்து என்ன தசை வரும் இவங்களுக்கு, சூரிய தசை வரும். அதாவது 20 வயசு, 23, 24 வயசுக்கு அப்புறம் சூரிய தசை கண்டிப்பா நோக்கி வருவாங்க. 26 வயசுக்கு அப்புறம் கண்டிப்பா ஒரு சில பேர் வந்துருவாங்க. சூரிய தசை வந்தாவே இவங்களுக்கு என்ன எண்ணங்கள் என்ன ஓடும், குழந்தைகள், குடும்பம், எதிர்காலம், பூர்வீகம், அரசாங்கம், அரசு மூலம் அனுகூலம், இதெல்லாம் நிறைய பேர் வாங்கக்கூடிய அமைப்புலாம் வருங்க. நான் சொல்றது இந்த சூரிய தசை வரும்போது அரசாங்கம் மூலம் உதவிகள், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசு சார்ந்த காரியங்கள், குடும்பத்தை பத்தி, குழந்தைகளை பத்தி நிறைய அமைப்புக்கு அறையக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக அமையும். கொஞ்சம் எந்த விஷயத்திலும் ஒரு முடிவெடுத்து கரெக்டா திங்க் பண்ணக்கூடிய குணம் கண்டிப்பா அந்த சூரிய தசையில இவங்களுக்கு வந்துடும். அதாவது இவங்களுக்கு அந்த 6 வருஷம் சூரிய தசை வரும். அப்ப 20 + 6 26, இதுல ஒரு 6 32 வயசு எடுத்துக்க வேண்டியதா. 32 வயசு வரை நான் சொன்ன பலன் இந்த பலன் கண்டிப்பா இருக்கும். அதே பாருங்க, அதுக்கப்புறம் வரக்கூடிய தசை சந்திர தசை 42 வயசு வரை எடுத்துக்கோங்க. 42, 46 மட்டும் எடுத்துக்கலாம் ஒரு சில பேருக்கு. அப்ப 42னா வயசு வரும்போது இவங்க என்ன தசை வரும், சந்திர தசை வரும். அப்ப சந்திரபகவான் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்காரோ அதை பொறுத்து இங்க பலன்கள் இருக்கும். சந்திர தசை வரும்போது என்ன வாங்குவார், வீடு வாங்குவார், வண்டி வாங்குவார், வாகனம் வாங்குவார். நிறைய பேர் ஒரு பூமி சார்ந்த விஷயம் வாங்குவீங்க, குடும்ப சார்ந்த விஷயம் வரும். இது மாதிரி நிறைய அமைப்புகள் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்கும். என்னை பொறுத்தவரையும் அஸ்வின்ல பிறந்தவங்க மருத்துவ படிப்பு, அடுத்து அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு படிப்பு, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட படிப்பு, இது மாதிரி நிறைய பேர் இந்த ஃபீல்டில் கண்டிப்பா இருப்பாங்க. அது இல்லாம கலை ஃபீல்டு சார்ந்த படிப்பு எல்லாமே கண்டிப்பா இருப்பாங்க. இந்த அஸ்வின்ல பிறந்தவங்க இதெல்லாம் அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்கும். இந்த சந்திர புத்தி வந்தாவே வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது சார்ந்த விஷயம் அமையக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு வரலாம். அப்புறம் செவ்வாய் தசை வரும்போது பாருங்க, செவ்வாய் தசை வரும்போது தான் இவங்களுக்கு கொஞ்சம் உடல் உபாதைகள், மருத்துவ செலவுகள், விரைய செலவுகள், இது மாதிரி அமைப்புலாம் வரக்கூடிய அமைப்புலாம் கண்டிப்பா வரும். செவ்வாய் தசை யாருக்கு வருதோ இல்ல செவ்வாய் புத்தி வந்தாலும் எடுத்து பாருங்க, அந்த காலகட்டம் வரும்போது ஒரு மருத்துவ செலவுகள், விரைய செலவு, இது மாதிரி நீங்க பார்க்கக்கூடிய அமைப்பு வரும். ஒரு இடமத்தை மாற்றக்கூடிய அமைப்பு ஒரு சில பேருக்கு வரலாம் அப்படிங்கிற அமைப்பு வரும். இதெல்லாம் உங்களுடைய ஜாதகத்துல வரக்கூடிய தசா புத்தியை வச்சு மேட்ச் பண்ணி சொல்றேன். அப்ப அந்த அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாருங்க, இதான் உங்களுடைய பொதுவான குணமா இருக்கும். ஆனா ஒரு காரியத்துல இறங்கிட்டாங்கன்னா அந்த காரியத்தை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம் இருக்கும். யாருக்குமே அடிபணிஞ்சு போக மாட்டாங்க. நீதி நேர்மை கண்ணியத்தோட வாழக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த அஸ்வினி நண்பர்கள் மட்டும்தான். அனைவருக்குமே அஸ்வினி நண்பர்கள் அனைவருக்குமே அன்ப ஒரு நெஞ்சார்ந்த ஒரு நன்றி.